அமெரிக்காவின் டென்னசி மாநிலத்தில் உள்ள செவியர்வில்லி பகுதியைச் சேர்ந்தவர் அல்மெடா ஏரல். எழுபத்தி ஒரு வயது பெண்மணியான இவர் சமீபத்தில் மாரடைப்பால் இறந்து போன தனது நாற்பத்தி ஐந்து வயது மகனின் இறுதி சடங்கில் பங்கேற்ற போது கேரி ஹார்ட்விக் என்ற பதினேழு வயது இளைஞரை சந்தித்துள்ளார். நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக தன்னுடன் அந்யோன்யமாக வாழ்ந்து வந்த தனது கணவர் டொனால்ட் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இறந்த பின்னர் தனிமரமாக வாழ்ந்து வந்த அல்மெடாவுக்கு கேரியை முதல் பார்வையிலேயே மிகவும் பிடித்து போயுள்ளது. மீசை முளைக்காத பருவத்திலேயே காதல் மன்னனாக திகழ்ந்த கேரிக்கும் அல்மெடா மீது ஒருவித ஈர்ப்பு ஏற்பட்டுள்ளது. எட்டு வயது சிறுவனாக இருந்த போதே தனது ஆசிரியை மீது காதல் வசப்பட்ட கேரி பின்னாளில் தன்னை விட வயது மூத்த பெண்களை காதலிப்பதிலும் உறவு வைத்துக் கொள்வதிலும் அதிகமாக ஆர்வம் காட்ட ஆரம்பித்துள்ளார். கடைசியாக தன்னுடன் தொடர்பு வைத்திருந்த எழுபத்தி ஏழு வயது காதலியுடனான நட்பு கசத்து போய் சோகத்தில் மூழ்கியிருந்த கேரியின் கண்களுக்கு அல்மெடா ஒரு பாலைவன சோலையாக காட்சியளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கேரியின் அத்தையும் அல்மெடாவின் மருமகளுமான லிசாவின் துணையுடன் ஒரு பிறந்தநாள் நிகழ்ச்சியின் போது இருவரும் மீண்டும் ஒருமுறை சந்தித்துக் கொண்டனர். மகனின் மரணத்தினால் மனமுடைந்து போயிருந்த அல்மெடாவுக்கு மெல்ல ஆறுதல் சொல்வது போல் நட்புக்கான விதையை தூவிய கேரி அடுத்த ஒரு வாரத்திற்குள் தனது எண்ணத்தை வெளிப்படுத்தி இரவு வேளைகளில் அல்மெடாவை தனிமையில் சந்தித்து காதல் பயிரை அறுவடை செய்துள்ளார். இருதரப்பு உறவினர்களால் சில எதிர்ப்புகள் தெரிவித்தாலும் கடந்த அக்டோபர் மாதம் திருமணம் செய்து கொண்டு தம்பதியராக மாறிவிட்ட இந்த காதல் ஜோடிகள் ஒருவர் பெயரை மற்றவர் மார்பில் பச்சை குத்திக் கொண்டு காதல் வானில் சிறகடித்தபடி இணை பிரியா தம்பதியாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த வாழ்க்கைக்கு கேரியின் நாற்பத்தி எட்டு வயது தாயாரும் அல்மெடாவின் வயதையொத்த எழுபத்தி ஒரு வயது பாட்டியான கரோலினும் ஆசி வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.